தோனி அடிச்ச சிக்ஸ், கேகேஆர் அணிக்கு ஆப்பு வச்ச சிஎஸ்கே, ஒரே ஓவர்ல பிரெவிஸ் செஞ்ச சம்பவம். ipl தொடரோட 57வது லீக் போட்டியில கேகேஆர் அணியை எதிர்த்து சிஎஸ்கே அணி களமிறங்குச்சு. இந்த போட்டியில டாஸ் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடின கேகேஆர் அணி 20 ஓவர்கள்ல 6 விக்கெட்டுகள் இழப்புக்கு 179 ரன்களை சேர்த்தது. சிஎஸ்கே அணி தரப்புல நூர் அகமது 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு. அதுக்கு பின்னாடி சிஎஸ்கே அணி தரப்புல ஆயுஷ் மாத்ரே கான்வே கூட்டணி தொடக்கம் கொடுத்தது. இதுல வைபவ் அரோரா வீசின ஃபர்ஸ்ட் ஓவர்லயே இளம் வீரர் ஆயுஷ் மாத்ரே டக் அவுட் ஆகி வெளியேற உடனடியா உர்வில் பட்டேல் களமிறங்கினாரு. அவர் எதிர்கொண்ட முதல் பந்துலயே சிக்ஸ் அடிக்க அந்த ஓவர்ல 8 ரன்கள் சேர்க்கப்பட்டுச்சு. அதுக்கு பின்னாடி மொயின் அலி அட்டாக்ல வர அந்த ஓவர்ல உர்வில் பட்டேல் 6 4 6 அப்படின்னு விளாசி அசத்துனாரு. ஆனா அந்த ஓவர்ல 5வது பந்துல கான்வே டக் அவுட் ஆகி வெளியேறிட்டாரு. அப்போ ஆச்சரியம் அளிக்கக்கூடிய வகையில அஸ்வின் களமிறக்கப்பட்டாரு. ஒரு பக்கம் அஸ்வின் நிதானம் காட்ட உர்வில் பட்டேல் அதிரடியா விளாசி தள்ளுனாரு. ஹர்ஷித் ராணா வீசின 3வது ஓவர்லயும் சிக்ஸ் அடிக்க கடைசி பந்துல வருண் சக்கரவர்த்தியோட அபார கேட்சால உர்வில் பட்டேல் 11 பந்துகள்ல 31 ரன்கள் எடுத்து வெளியேறிட்டாரு. அதுக்கு பின்னாடி அஸ்வின் ஜடேஜா கூட்டணி களத்துல இருந்தது. பவர் பிளே ஓவர்களை பயன்படுத்திக்க நினைச்ச ஜடேஜா அதிரடியா ரன்களை சேர்க்க தேவையில்லாம அஸ்வினும் ரன் சேர்க்க முயற்சி பண்ணி 8 ரன்கள்ல வெளியேற வருண் சக்கரவர்த்தி வீசின 6வது ஓவர்ல ஜடேஜாவும் 19 ரன்கள்ல வெளியேறிட்டாரு. அதுக்கு பின்னாடி சிஎஸ்கே அணி 60 ரன்களுக்கு 5 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறுச்சு. அப்போ பிரெவிஸ் சிவம் துபே கூட்டணி இணைஞ்சது. அதை தொடர்ந்து சுனில் நரேன் அட்டாக்ல கொண்டு வரப்பட சிவம் துபே நிதானமா ஆட ஆரம்பிச்சாரு. ஆனா பிரெவிஸ் கொஞ்சம் கூட தடுமாற்றம் இல்லாம 6 பவுண்டரி அப்படின்னு விளாசினாரு. இதனால 10 ஓவர்கள் முடிவுல சிஎஸ்கே அணி 93 ரன்களை எட்டுச்சு. இந்த நிலையில வைபவ் அரோரா வீசின 11வது ஓவர்ல 6 4 4 6 6 4 அப்படின்னு 30 ரன்களை பிரெவிஸ் விளாசி தள்ளினாரு. இது மூலமா பிரெவிஸ் 22 பந்துகள்ல அரை சதம் அடிச்சு அசத்த ஆட்டத்துல சிஎஸ்கே அணியோட கைகள் ஓங்குச்சு. ஆனா வருண் சக்கரவர்த்தி பந்துல 6 அடிக்க முயற்சி பண்ணி பிரெவிஸ் 25 பந்துகள்ல 52 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழக்க சிவம் துபே தோனி கூட்டணி இணைஞ்சது. ரெண்டு பேரும் நிதானமா ரன்கள் சேர்க்க சிஎஸ்கே அணியோட வெற்றிக்கு 5 ஓவர்கள்ல 40 ரன்கள் தேவையா இருந்தது. அடுத்த 3 ஓவர்கள்ல சிஎஸ்கே அணி 22 ரன்கள் சேர்க்கப்பட்டுச்சு. இதனால கடைசி 2 ஓவர்கள்ல சிஎஸ்கே வெற்றிக்கு 18 ரன்கள் தேவையா இருந்தது. அப்போ வைபவ் அரோரா வீசின 19வது ஓவர்ல 10 ரன்கள் சேர்த்தப்பவும் சிவம் துபே அப்புறம் நூர் அகமது ஆட்டமிழந்தாங்க. இதனால சிஎஸ்கே வெற்றிக்கு கடைசி ஓவர்ல 8 ரன்கள் தேவைப்பட்டுச்சு. அப்போ தோனி ஸ்ட்ரைக்ல இருந்தாரு. கேகேஆர் அணி தரப்புல கடைசி ஓவரை வீச ரசல் வந்தாரு. அந்த ஓவர்ல ஃபர்ஸ்ட் பந்துலயே தோனி 6 அடிக்க 3வது பந்துல 1 ரன் எடுக்கப்பட்டுச்சு. தொடர்ந்து அன்சுல் காம்போஜ் பவுண்டரி அடிச்சு சிஎஸ்கே அணிய வெற்றி பெற வச்சாரு. இது மூலமா சிஎஸ்கே அணி ரொம்ப நாளைக்கு பின்னாடி வெற்றி பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தோல்வியால கேகேஆர் அணியோட பிளே ஆஃப் வாய்ப்பு ரொம்ப பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்கு.